அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஹ்லி பைத்திஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சமுதாயத்தில் பரவியுள்ள விபரீதத்தை ஏற்படுத்தியுள்ள லைபான ஹதீதுகளின் தொடரிலே இன்றைய தினம் முக்கியமான ஒரு ஹதீதை பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் இந்தியாவைச் சேர்ந்த பிரபலமான ஒரு பேச்சாளர் இறந்து போன நல்லடியார்களிடம் பிரார்த்திக்கலாம் என்பதற்கு ஆதாரமாக இந்த ஹதீதை அவர் முன்வைக்கிறார். எனவே எங்களுடைய சமுதாயத்திலே விடயங்களை புரியாத அறியாத மௌலவிமார்களும் இருப்பார்கள். என்ன நினைப்பார்கள்? இந்த ஹதீத் ஆதாரமானது என்று நினைப்பார்கள். பாமரர்கள் அவர்கள் விடயம் விளங்காதவர்கள் அப்படித்தான் நம்பிக்கொள்வார்கள். எனவேதான் இது போன்ற சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பலகீனமான ஹதீதுகளை இனங்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. எந்த ஹதீதை ஆதாரமாக முன்வைக்கிறார் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று ஒரு செய்தி வருகிறது. என்னவென்றால், பல கிரந்தங்களில் பல அறிவிப்பாளர் வாயிலாக வெவ்வேறு விதமாக வருகிறது. குறிப்பாக சொல்ல போனால் 4 சஹாபாக்கள் வாயிலாக வருகிறது. ஏதாவது ஒன்று ஆதாரமானதாக இருக்கிறதா என்று நாம் ஆய்வு செய்த போது அவை ஒவ்வொன்று நிலையைத்தான் இப்போது சொல்லப் போகிறேன். முசன்னஃப் இப்னு அபி ஷைபா அதிலே வரக்கூடிய செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று வருகிறது. என்னது? உங்கள் ஒருவருடைய பிராணி அது தப்பி ஓடிட்டென்றால் அது ஒட்டகம் எங்கேனும் ஒரு திறந்த பாலைவனத்திலே ஓடிவிட்டால் யாரையும் பார்க்கவும் முடியவில்லை என்றால் அப்போது அவர் சொல்லிக் கொள்ளட்டும், அல்லாஹ்வின் அடியார்களே எனக்கு உதவுங்கள் என்று அவர் கூறிக்கொள்ளட்டும். அல்லாஹ்வின் அடியார்களே எனக்கு உதவுங்கள், யா இபாதல்லா ஐனூனி யா இபாதல்லா இபாதல்லா ஃபஇன்னஹு சயுஆன். அவ்வாறு அவர் கூறினால் அவருக்கு உதவி செய்யப்படும். இந்த செய்தியை அந்த மௌலவி சொல்லி என்ன பேசுகிறார் பாருங்கள். யாருமே இல்லை, யாருமே இல்லாத வேளையில் அல்லாஹ்வின் அடியார்களே எனக்கு உதவுங்கள் என்று அவர் கூப்பிடுகிறார். இப்படி ரசூலுல்லாவே கூப்பிட சொன்னார்கள். இப்படி இருக்கிற போது கபரடியிலே சென்று முன்னுக்கு இருக்கிற அவுலியாவை அழைத்தால் அதை பிழை என்று சொல்லலாமா? ஒருத்தரும் இல்லாத நேரத்திலேயே அல்லாஹ்வின் அடியார்களே என்று அழைத்தால் அவரிடத்தில் உதவி செய்யப்படும் என்று இருந்தால் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி இருக்கட்டும், நல்லடியார்கள் இருக்கட்டும், அவர்களை எண்ணி அவர் அழைக்கிறார். அப்ப என்ன பிழை என்று சொன்னால், இதை கேட்கிற போது அறியாத மக்கள் கிரந்தத்தின் பெயரையும் சொல்லிவிட்டால் இப்படி ஒரு கிரந்தத்தில் இருக்கின்றால் நம்பிவிடுவார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா என்றால், நான் சொன்ன இந்த குறிக்கப்பட்ட கிரந்தத்தில் இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் அபான் இப்னு சாலிஹ். இவர் சஹாபியா என்றால் இல்லை. முதலாவது விஷயம், நபிக்கிட்ட இருந்த ஒரு செய்தியை சொல்லண்டா யார் சொல்லணும்? சஹாபி. சஹாபா இல்லாத ஒருவர் அவர்தான் இந்த செய்தியை சொல்ல. முதலாவது தாபியின், சஹாபியை கண்டிருக்கார். தாபியின், ஒரு தாபியினான ஒருவர் ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தியை சொன்னால் அந்த ஹதீதுக்கு ஹதீஸ் கலையிலே முர்சல் என்று சொல்வது. முர்சலான ஹதீதுகள் லைஃபானது என்பது சாதாரணமான மத்ரிசாவில் ஓதுகின்றவர்களுக்கு தெரியும். அதனாலேயே இந்த ஹதீஸ் லைஃபா பேத்திரும். இது முதலாவது செய்தி. இது மட்டுமா அதுல குறை என்று பார்த்தால் அதில் இன்னொரு குறை. இந்த அபான் என்கிறவர்கிட்ட இருந்து கேட்டு அறிவிக்கிறவர் முஹம்மது பின் இஸ்ஹாக் பின் யசார் எங்கக்கூடிய அறிஞர். இவரை பற்றி இமாம்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நிறைய இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள் இவருடைய மனன சக்தி தொடர்பாக, இவருடைய விமர்சனங்கள். அதை நான் ஏற்கனவே அவரை பற்றி இந்த ஹதீஸ் கலை தொடரிலே பல இடம் பேசியிருக்கேன், நான் அதை இப்போ பேசல. சரி, அதில் அவர்கள் ஒரு முக்கியமான குறை, அவர் என்ன செய்வார் என்றால், தான் கேட்டவர் என்று ஒருவரை தொட்டும் சொல்ற போது, தன்னுடைய ஆசிரியராக ஒருவரை சொல்ற போது, அவர் பலகீனமானவராக இருந்தால், நம்பகமற்றவராக இருந்தால் அவரை பெயரை சொல்ல மாட்டார். சொல்லாம அவருக்கு முந்தைய ஆசிரியர் இருக்கார் தானே, அவரை தொட்டும் என்று அறிவிப்பார். அப்படி பிரபலமான ஒரு அறிவிப்பாளர் தன் ஆசிரியர் நம்பகமானவராக இருந்தால் அவரை விட்டு விட்டு அவருக்கு அடுத்தவரை தொட்டும் அறிவிப்பவர் என்று பிரபலமானதால் இந்த முஹம்மது பின் இஸ்ஹாக் என்கிற அறிவிப்பாளர் அவர் எந்த அறிவிப்பில் தான் இன்னாருடன் செவியுற்றேன் என்ற நேரடி வார்த்தை சொல்லவில்லையோ அப்போது அவருடைய செய்தியை ஏற்பதில்லை. இன்னாரிடமிருந்து நான் செவியுற்றேன் என்று சொல்லணும், அல்லது எனக்கு இன்னார் எனக்கு அறிவித்தார், எனக்கு அறிவித்தார் என்று சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் அவரை ஏற்பதாம், இல்லாட்டி ஏற்க மாட்டார்கள். குறிக்கப்பட்ட இந்த சம்பவத்தில் அவர் நான் அபானிடமிருந்து செவியுற்றேன் என்று சொல்லவில்லை, அபானை தொட்டும் என்று சொல்லுகிறார். எனவே இவர் ஒரு பலவீனமானவரிடமிருந்து கேட்டு அவரை விட்டு விட்டும் அறிவிச்சிருக்கலாம். மொத்தத்தில் எந்த சஹாபியும் ரசூலுல்லாஹ் வாயிலாக இவருக்கு சொல்லவில்லை இந்த அபானுக்கு. அதனால் இது அவடத்தையே இந்த செய்தி விழுந்துடும். அதனால இந்த செய்தியை குறிக்கப்பட்ட அந்த ஹஸ்ரத், நான் பெயர் சொல்ல விரும்பல, ஆதாரமாக காட்டி மரணித்து போனவர்களை பிரார்த்திக்கலாம், அவனிடம் பிரார்த்திக்கலாம் என்று கூறுவதற்கு ஆதாரம் காட்டினால் அது அவருடைய அறியாமை. ஆதாரமாக ஒன்றை காட்டுவதாக இருந்தால் ஹதீஸ் கலை விதி, அது சரியான ஹதீஸ் இருக்கணும். ஒரு சட்டம் எடுப்பதென்றிருந்தால் அதுக்கு ஆதாரமான சஹியான ஹதீஸை காட்டணும், அதுல இருந்தால் சட்டம் எடுக்கலாம். அது மாதிரி நம்பிக்கை சார்ந்த அகீதாவுடைய விஷயமாக இருந்தால் அது என்னவா இருக்கணும்? ஆதாரமான ஹதீஸா இருக்கணும். இது எது சார்ந்தது? இறை நம்பிக்கை சார்ந்தது, இஸ்லாத்தினுடைய அடிப்படை அதோடு சார்ந்தது. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? நீங்கள் அல்லாஹ் அல்லாமல் எவரையெல்லாம் நீங்கள் பிரார்த்திக்கிறீர்களோ, அல்லாஹ் அல்லாதவர்கள் எவரிடமெல்லாம் நீங்கள் பிரார்த்திக்கிறீர்களோ அவர்களெல்லாம் உங்களை போன்ற அடியார்கள் என்கிறார். பிரார்த்தனை என்பது அல்லாஹ்விடம் மட்டும்தான், யாரிடமும் பிரார்த்திக்கலான்னு வந்தாச்சு. சரி சரி, இந்த செய்திக்கு ஆதாரமாக வேறு ஏதாவது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடம் கேட்டிருக்கிறார்களா என்று ஒரு திருப்பி ஒரு பார்வை பார்த்தா, ஆமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இருந்து கேட்டதாக இன்னொரு அப்துல்லா இப்னு புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு என்ற தாபியின் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் கேட்டதாக ஒரு செய்தி வருகிறது. இது எங்க வருகிறது? முஸ்னத் அபி அலா, இமாம் அபு அலாவினுடைய முஸ்னத் என்ற ஹதீஸ் கிரந்தம். சரியானே? இந்த செய்தியை நாம் எடுத்து பார்க்கிற போது அந்த செய்தியை பார்த்தால் அதில் பல குறைபாடு இருக்கிறது. முதலாவது இந்த செய்தியை நாம் எடுத்துக்கொண்டால் இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையில் மஅரூஃப் இப்னு ஹஸ்ஸான் என்கிற அறிவிப்பாளர் வாரார். மஅரூஃப் இப்னு ஹஸ்ஸான். இந்த மஅரூஃப் இப்னு ஹஸ்ஸான் என்பவர் எப்படியானவர் என்றால் லைஃபான ஒரு அறிவிப்பாளர், ஹதீதுகளை தப்பு தப்பாக செல்லக்கூடிய அறிவிப்பாளர். அதுக்காக நான் இப்போ என்ன செய்கிறேன், மௌலைமார்களுக்கு பிரயோசனம்ங்கிறதுக்காக இங்கே நான் வந்து கிதாபோட வந்திருக்கேன். இது யார கிதாபு? ஹிஜ்ரி 365 மௌத்தான இமாம் இப்னு அதி ரஹ்மஹுல்லாவினுடைய அல் காமில் ஃபி லோஃபாய் ரிஜால், இந்த கிதாபு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. பலகீனமான அறிவிப்பாளர்களை பற்றி நிறைவாக தொகுக்கப்பட்ட ஒரு கிதாப், அதுக்கு பேரே தான் காமில், அவர் வச்சிருக்கார். இதில் அவர் இவரை பற்றி என்ன தீர்ப்பு கொடுக்கார் என்றால் முன்கருள் ஹதீஸ். என்ன சொன்னார்? அவர் எடுத்த ஹதீஸ் விடயத்தில் இவர் நிராகரிக்கப்பட்டவர். அப்படியான ஒரு அறிவிப்பாளர் தான் இவரை இந்த செய்தியை அறிவிக்கார். எனவே அது மட்டுமல்ல, இவரை பற்றி நிறைய விமர்சனங்கள், சரிதானே. இவர் இமாம் இந்த இப்னு அதி ரஹ்மத்துல்லாஹி இவரை பற்றி சொல்ல போது இந்த மஅரூஃப் என்கிறவர் உமர் இப்னு தர் என்பவரினூடாக ஒரு பிரதி சுருக்கா ஒரு கிதாபையே அறிவிச்சிருக்காரு, எதுவுமே ஆதாரம் இல்லாதது, நம்பகமற்றது என்று 1100 வருஷத்துக்கு முந்தையே இவரை பற்றிய குறிப்பை இமாம் இப்னு அதி குறிப்பிட்டு விட்டார். அப்படியான ஒருவர் அறிவித்த செய்திதான் இது. அதனாலேயே அது லைஃப் ஆயிரும். ஆனால் இதுல இன்னும் சில பலவீனங்கள் இருக்கிறது ஒரு அறிவிப்பாளர் வரிசையில். என்னது? அவருடைய ஆசிரியருடைய ஆசிரியர் கதாதா, அவர் ஒரு நம்பகமான அறிவிப்பாளர். ஆனால் அவர்களோட குறைபாடு என்றால் அதை எல்லா இமாம்களும் சொன்னார்கள். என்ன குறைபாடு? இந்த கதாதா ரஹமஹுல்லா தான் ஒரு பலகீனமான ஆசிரியரிடம் இருந்து ஒரு செய்தியை கேட்டால் அந்த நம்பகமற்ற ஆசிரியரை விட்டுவிட்டு அதற்கு அடுத்தவரை சொல்லக்கூடிய வழக்குள்ளவர் ஆறு? கதாதா. இவருடைய செய்தியும் பொதுவான விதி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர்களுக்கு இருட்டடிப்பு செய்யக்கூடிய அறிவிப்பாளர்களினுடைய படித்தரங்கள் என்று கிதாப் இருக்கு, தபகாத்துல் முதல்லிசீன். நான் இருட்டடிப்பு என்று ஒரு வார்த்தை பாவிச்சேன். ததிலீஸ், அதாவது தன்னுடைய ஆசிரியர் நம்பகமற்றவராக இருந்தால் அவரை விட்டுவிட்டு அவருடைய ஆசிரியரை தொட்டும் என்று சொல்லது, அந்த செய்தி ஏற்கப்படும் என்பதற்காக. இதற்கு நம்மளோட பாணியில சொன்னால் இருட்டடிப்பு நடந்திருக்கு, அரபியில ததிலீசி. இவர்கள் இந்த ததிலை செஞ்ச அறிவிப்பாளர் எல்லாரையும் சேர்த்து தொகுத்து இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் தபகாத்துல் முதல்லிசின் என்று ஒரு கிதாப் எழுதியிருக்கார். அந்த கிதாபில் இவரை பற்றி பேசுகிற போது இந்த கதாதா ரஹ்மஹுல்லா தான் செவியுற்றேன் என்று குறிக்கப்பட்ட ஆசிரியரிடமிருந்து செவியுற்றதாக தெளிவாக சொல்லவில்லை என்றால் அவருடைய அறிவிப்பு மறுக்கப்படும், அதை ஏற்க முடியாது. முந்தி சொன்னதான முகமது பின் இஸ்ஹாக் கண்டு அதே தொடரில் இவரையும் சொன்னார். அந்த அடிப்படையில் இந்த கதாதா ரஹ்மவுல்லா அவர் இங்க ஒரு ஆசிரியரை சொன்னார், அப்துல்லா பின் புரைதா என்பவரை தொட்டும் என்று. ஆனால் அவரிடம் செவியுற்றதாக சொல்லவில்லை. அதனால் அந்த அறிவிப்பு அவடத்தோடே உளுந்துரும். ஒரு அறிவிப்பாளர் வரிசை அது எந்த குறைபாடும் இல்லாட்டித்தான் அந்த செய்தியை ஏற்கிறேன். சரி, மூணாவது அதில் இன்னொரு குறை இருக்கு. இந்த கதாதாவுடைய மாணவன் சயீத். இந்த சயீத்ங்கிறவர் யார் என்றால் கடைசி காலத்தில் ஒரு பிற்பட்ட காலங்களை கொஞ்சம் குழம்பி பைத்தார். வயதான நாம சில வயதான ஆட்கள் இருப்பாங்க, சரியானே? இளம் பருவத்தில் கேட்டது கூட இனஞ்சிரும், மறைஞ்சிரும். இன்னும் ஒரு காலையில் சென்ன செய்தியை நான் அப்படி செல்லல் என்றுவாங்க. வயதினால் மூளையில் ஏற்படக்கூடிய அந்த குழப்ப நிலை, அதுக்கு இஹ்திலாத் என்று சொல்லுவது. அதனால முன்பின்னாகி சொன்னதை சொன்னதை சொல்லலம்பாங்க, சரியானே? அதில் மாறி கதைப்பாங்க. இப்படியான ஒரு நிலை ஒன்று இவருக்கு ஏற்பட்டது. இப்படியான ஒரு நிலை ஒரு அறிவிப்பாளருக்கு ஏற்பட்டால் அந்த அறிவிப்பாளருடைய செய்தியை ஏற்கணும் என்றிருந்தால் அவரிடமிருந்து கேட்கக்கூடிய மாணவர் இவருக்கு அந்த குழப்ப நிலை ஏற்படுற காலத்துக்கு முந்தி கேட்டவராக இருக்கணும். விளங்குதா? நல்ல நிலையில இருக்கிற காலத்தில் அவர் சொன்ன செய்தியை தான் ஏற்கலாம். இங்க இந்த சயீத் என்பவர்கிட்ட கேட்கிற இந்த மௌரூஃப் என்கிற லைஃப் ஆனவர், அவரே லைஃபு, இவர் அவருடைய ஆசிரியரான சயீதிடம் குழப்ப நிலைக்கு முந்தி கேட்டாரா அல்லது பிந்தி கேட்டாரா என்ற தரவு எதிலேயும் இல்லை என்கிறதால அவடத்தை அது மீண்டும் லைஃப் ஆயிட்டு இப்படி தொடருது. ஆனால் அன்புக்குரிய சகோதரே, இவர்கள் முஸ்னத் அபு யாலாவில் இருந்தும் இந்த ஹதீதை ஆதாரம் காட்டினால் அதுவும் லைஃப் தான். அதில் ஒரு சின்ன ஒரு வார்த்தையில வித்தியாசம் வருது. எப்படி வருது என்றால், உங்கள் ஒருவருடைய பிராணி ஒரு திறந்த பாலைவனத்திலே அது தப்பி ஓடிவிட்டால் அவர் அழைக்கட்டும். எப்படியா? அல்லாஹ்வின் அடியார்களே நிறுத்துங்கள் என்று அழைக்கட்டுமாம். அதை நிறுத்துங்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலாவிற்கு இந்த பூமியிலே அல்லாவிற்கு சில நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நீங்கள் அழைக்கிற போது உங்களுக்கு விளங்க மாட்டாது. அவர்கள் அங்கே சமூகம் அளிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நிறுத்துவார்கள். அப்படின்றது ஆர சொல்லுது? மலக்குமார்கள் என்றா போல சொல்லுது. சரியானே? என்று இதுல மேலதிகமான ஒரு செய்தி வருகுது ஐயா. என்றாலும் இது ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியா? இல்லை, ரசூலுல்லாஹ் சொன்னதாக இல்லை. இந்த அறிவிப்பில் இன்னொரு குறைபாடு சில முஹத்திதீன்கள் வைக்கிறார்கள். என்னவென்றால், இந்த செய்தியை சொன்னது அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு நபி சொன்னதாக, நாலாவது குறைபாடு. ஆனால் இந்த அப்துல்லா இப்னு மசூதிடம் இருந்து செவியுற்றவர் இப்னு புரைதா என்று வருகிறது. இந்த இப்னு புரைதா தான் செவியுறாத சஹாபாக்கள்கிட்ட இருந்தும் அறிவிச்சிருக்கார். உதாரணமா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் வந்து எந்த செய்தியும் அவர் கேட்கவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் என்று சில செய்தி அறிவிச்சிருக்கார். ஆனால் இமாம்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இவர் ஆயிஷாவை தொட்டும் என்று அறிவித்தால் அது இவர் சந்திக்காமல் அறிவிப்பது, யார்ட்டையாவது கேட்டிருப்பார் ஆயிஷா சொன்னதாக, அந்த நபர் தெரியாது. இது மாதிரி அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் இவர் கேட்டதை ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. இவர் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் இஸ்லாத்திற்கு வந்தாரு. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரி 30 சொச்சத்தில் மௌத்தா போய்த்தாரு, தெரியானே. ஆனால் இவர் அவரை சந்தித்து கேட்டதற்கான ஆதாரம் இல்லை என்று நாலாவது ஒரு குறைபாடையும் சில ஹதீஸ் கலை அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஆக அது ஏற்றாலும் அந்த குறைபாடை அல்லது ஏற்காவிட்டாலும் ஏற்கனவே அதனுடைய செய்தியில யார் வாராரு? ஒரு முன்கரான ஹதீதிலே நிராகரிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பாளர் வந்ததால் அந்த செய்தி அவடத்தோடு அவுட் ஆயிட்டு. இது ரெண்டாவது. இதற்கப்பால் வேறு யாரும் ஒரு நம்பகமான அறிவிப்பாளர் வாயிலாக அறிவிச்சிருக்காங்களா என்று தேடிக்கு போனால் இன்னும் ஒரு செய்தியும் வருகிறது. உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக எங்க வருது? இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹுக்குரிய அல் முஅஜமுல் கபீர் என்ற கிதாப் அதில் வருகிறது. சரி, அந்த அறிவிப்பாளர் வரிசையிலேயாவது சஹியா இருக்குமான்னு பார்த்தால் அதில் நிலையை செல்லும். இதில் ஒரு விஷயத்தை பற்றி நான் ஞாபகப்படுத்திக் கொள்றேன். முஅஜமுல் கபீர் என்ற கிதாப் இமாம் தபரானிக்கு முஅஜம் என்ற பெயரில் 3 கிதாப் இருக்கு. கபீர், அவுசத், சகீர். சரியா? இந்த இமாம் தபரானி இமாமுடைய கிரந்தத்தில் நிறைய பலவீனமான ஹதீஸ்கள் இருக்கு. அதை பற்றி நிறைய இமாம்கள் அவருடைய ஹதீஸ்களை ஆங்காங்கே கோட் பண்ணுற போது அதை பார்க்கலாம். சரியானே? சரி, இந்த செய்தியை பார்ப்போம். இதில் உத்பா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக ஜெயித் பின் அலி என்கிறவர் சொல்றார். சரியா? உத்பா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக ஜெயித் பின் அலி என்கிறவர் சொல்றார். உத்பா சஹாபி. உத்பா ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரி 20 மௌத்தாகிறார். ஹிஜ்ரி 20 மௌத்தாகிறார். ஜெயித் பின் அலி என்கிறவர் ஹிஜ்ரி 80 தான் பிறக்க. ரைட்டா? ஹிஜ்ரி 80ஆம் ஆண்டு பிறந்த ஒருவர் ஹிஜ்ரி 20 மரணித்த ஒருவரை தொட்டும் என்று அறிவிக்கார். அவடத்தோடைய என்னவாயிரும்? ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு தலைமுறையோட காலம் வழங்குதான். அப்ப இந்த அறிவிப்பாளர் வரிசை தொடர்பு இல்லாத துண்டிக்கப்பட்ட அறிவிப்பாளர் வரிசை என்பதால் அது அப்படியே பலகீனமாயிரும், அவடத்தோடைய அது உளுந்துரும். ஆனால் அதற்கப்பாலும் இன்னும் பல குறைபாடு அந்த அறிவிப்பாளர் வரிசையில். அது என்னென்றால், இந்த ஜெயித் பின் அலி எங்களிடம் இருந்து கேட்டவரினுடைய ஆசிரியர் ஷரீக் என்றவர் வாரார். அவருடைய மாணவர், கேட்டவருடைய மாணவர் ஷரீக், அவருடைய மாணவர் அப்துல் ரஹ்மான் இப்னு ஷரீக். இந்த ரெண்டு பேரும் மறதியாளர்கள் என்று பிரபலமான ஆட்கள். ஆசிரியர் மாணவர், பாப்பாவும் மகனும். அங்கேயும் ரெண்டு மறதியாளர்கள் இந்த செய்தியை சொன்னார்கள். அதனால அவடத்தையும் அது பலகீனமா போயிட்டு ரெண்டு பலகீனமான ஆட்கள் ஒன்று. அதற்கப்பால் அதுல இன்னும் ஒரு பிழை என்னவென்றால், இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு ஷரீக் என்பவரிடம் கேட்ட அடுத்த மாணவன் அஹமத் இப்னு யஹ்யா சூஃபி என்று ஒருத்தர் வாரார். இவர் நல்லவரா நம்பகமானவரா, இவரை ஏற்றுக்கொள்ளலாமா என்று எந்த இமாம்களும் எந்த தரவும் சொல்லவில்லை. வணக்க வழிபாடு உள்ள நபர், மற்றபடிக்கு ஹதீஸ் துறையில் இவரை ஏற்க முடியும் என்று ஒருவரும் சொல்லவில்லை. அதனால இந்த அறிவிப்பாளர் வரிசை மொத்தமாக மிக பலகீனமான அறிவிப்பு வரிசை. இப்படி இதுவரையில எந்த விதமான ஆதாரமான அறிவிப்பும் அல்லாஹ்வினுடைய அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று ஒருவர் அழைத்தால் அவருக்கு அல்லாஹ் ஒரு ஏற்பாடு செய்வான் என்ற ஆதாரமான செய்தி இல்லை. கடைசியாக நாலாவது செய்தி, அது என்னவென்றால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக, நபி எல்லாரை தொட்டும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. இதிலே இந்த செய்தியை எடுத்தால் இந்த செய்தியிலே அறிவிப்பாளர் வரிசையிலே ஒரு பிரபலமான அறிவிப்பாளர் வாரார், உசாமத் இப்னு ஸைத் அல்-லைத் என்கிற ஒருவர். அவர் பேர் என்ன? உசாமத் இப்னு ஸைத் அல்-லைத். இவருடைய அறிவிப்பு எப்படி வருது என்றால், அல்லாஹ்வுக்கு பூமியிலே சில மலக்குமார்கள் இருக்கிறார்களாம். அவர்கள் மரத்தினுடைய இலை விழுந்தாலும் எழுதுவார்கள். எனவே உங்களில் ஒருவருக்கு ஏதாவது இடையூறல் ஒரு பூமியில் ஏற்பட்டால், சரியானே, அந்த மாதிரியாக அவர் அழைக்கட்டும், யா இபாதல்லா ஐனூனி, அல்லாஹ்வின் அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அவர் கூப்பிடட்டும் என்று இந்த மாதிரி இந்த செய்தி வருகிறது. சரி, ஆனால் இந்த செய்தியை எடுத்தால் இந்த செய்தியில் வார இந்த உசாமா என்கிறவர், அவரை பற்றி இமாம்கள் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காள் என்று, ஏனென்றால் இந்த உசாமாவை சில இமாம்கள் நல்லம் என்று சொல்லியிருக்காங்க சிலர். அதே நேரம் இதோ இருக்கிறது எனக்கிட்ட இமாம் அபு ஹாத்தம் ரஹ்மவுல்லாவினுடைய கிதாப். இமாம் அபு ஹாத்தம் என்றா எப்ப ஆளு? ஹிஜ்ரி 300 சொச்சத்தில் உள்ள இமாம்.
அறிவிப்பாளர்களை துல்லியமாக ஆராய்ஞ்சி இவரை நம்பலாமா நம்பக்கூடாதா என்று எழுதி வச்சிருக்கார். இவர் என்ன சொன்னார் என்றால், உசாமத் இப்னு ஸைத்ங்கிறவர் யுக்தபு ஹதீசுஹு வலா யுஹ்தஜு பிஹி. இவரை ஹதீஸை எழுதி வைக்கலாம், ஆனா ஆதாரத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன் எழுதி வைக்கணும், ஆதாரத்துக்கு எடுக்கக்கூடாதுண்டா? ஏனென்றால் இவருக்கு சைட் சப்போர்ட்டுக்கு நம்பகமான யாராவது இவரை போல வந்தால் என்ன செய்யலாம், எடுக்கலாம். நம்பகமாக ஒருத்தர் வரலாம். ஏண்டா இவர் ரொம்ப தவறு விடுறவர், தவறு விடக்கூடிய ஒரு அறிவிப்பாளர். அதையும் அவர் சொன்னார். பாருங்க, இந்த கிதாபில் அவர் எழுதுறாரு, இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ், யாரு இமாம் அஹமது சொல்லாராம், இந்த உசாமா என்கிறவர் நாஃபி எங்க கூடிய தாபிஈ அவரை தொட்டும் பல நிராகரிக்கப்பட்ட செய்திகளை அறிவித்திருக்கார். சரியானே? அப்ப நான் கேட்டேன், யார் சொல்லார்? இமாம் அகமதினுடைய மகன் அப்துல்லா அவர் சொல்லார். அப்ப நான் பாப்பாவிடம் கேட்டேன், உசாமா ஹதீதில நல்லவர் தானே என்று கேட்டபோது, சரியா, அப்ப அவர் சொன்னார், அவருடைய ஹதீதை நீ சற்று ஆய்வு செய்து பார்த்தால் அதிலே நிறைய என்ன வரும், நம்பகமற்ற, நம்பகமானவர்களுக்கு மாற்றமான வார்த்தை பிரயோகங்கள் வரும். நல்லவர் சொல்ல நம்பகமானவர் சொல்லாத வார்த்தைகளை எல்லாம் இவருடைய ஹதீஸில் நீ காண்பாய். அதனால அவரை எடுக்க இயலாது என்று யார் சொல்லிட்டார்? இமாம் அஹமத். இமாம் அகமதினுடைய இன்னொரு மாணவன், முந்தி சொன்னது அவருடைய சொந்த மகன் மாணவன் அப்துல்லா. இப்ப சொல்ல போறது இமாம் அஸ்ரம். அஸ்ரம் அது இமாம் அகமதுடைய இன்னொரு மாணவன். அவர் சொல்லாரு, நான் இமாம் அகமது சொல்ல நான் செவியுற்றேன், உசாமத் பின் ஸைத்ங்கிறவர் லைஸ பி ஷை என்ன, நத்திங், அவர் ஒன்றுக்கும் ஒத்துக்க என்ன உதவாதவர், அவரை அறவே ஏற்க முடியாத ஒருவர் என்று அவர் சொன்னார். சரியானே? அது மாதிரியாக யஹ்யா பின் சயீத் அல் கத்தான், இவர பெயர்கள் எல்லாம் முந்தி வந்துட்டு, அந்த இமாம் என்ன செய்கிறாருன்னா இவருடைய ஹதீதை பலகீனமானது என்று அவரும் சொல்றார். சரியே? இதே வேளை இமாம் யஹ்யா பின் மயின், நான் சொன்னதான் ஆரம்பத்தில், சில இமாம்கள் அவரை நல்ல என்று சொல்லாங்க, பலர் பலகீனம் என்கிற போது சிலர் நல்ல என்று சொல்ல அடிப்படையில், சரியா, யஹ்யா பின் மயின் ரஹமஹுல்லா அவர்கள் சிகத் என்றும் சொல்லி உள்ளார்கள், நம்பகமானவர் என்றும் சொல்லி உள்ளார்கள். அதே நேரம் என்ன இருக்கிறது, இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லாவினுடைய தஹதீபு தஹதீப், இதில் இன்னும் சில தரவுகளை இந்த உசாமாவை பற்றி எழுதுகிறார்.
மற்றவங்களுடைய கருத்து போக இமாம் இப்னு மயீன் இடத்துல இமாம் இப்னு மயீன் அவரே சொல்ல போது யஹ்யா இப்னு சயீத் அல் கத்தான் இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கார் என்ற செய்தியையும் அவர் அவரை தொட்டும் சொன்னார். அதே நேரம் அதே இப்னு மயீன் ரஹ்மத்துல்லாஹிடம் இருந்து அவருடைய மாணவனால் சொன்னார். இன்னொரு மாணவன் சொல்ல போது இமாம் யஹ்யா இப்னு மயீன் அவரை அவர் ஆதாரம் என்றும் சொன்னார். அதான் நான் அங்கே சொல்லிட்டேன் ரெண்டும் சரியானே. இது மாதிரியாக இமாம் நசாய் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னார்கள், லைஸ பில் கவி, இவர் வலுவானவர் இல்லை என்று சொல்லியிருக்கார். சரியானே. இதே நேரம் இமாம் அபூ யஅலா அல் மோசலி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னார், இவர் நல்லவர் நம்பகமானவர் என்றும் சொன்னார். எனவேதான் இந்த அறிவிப்பாளர் இன்னும் நிறைய இருக்கு சரியான, இதுல பலகீனமானவர் என்று சொல்லப்பட்ட கூட்டு தான் கூட. சரி, இப்ப ஒரு அறிவிப்பாளரை பற்றி இவர் நல்லவர் என்று சொல்றது லேசி, இவர் தவறு விடுறவர், மறதியாளர், குறையுள்ளவர்ங்கிறது கண்ணபதி செல்லலாமா? செல்லலாம். அது ஆய்வு செஞ்சதுக்கு பிறகுதான் சொல்வார்கள். ஒருவரை எடுத்தெடுப்பிலே இவர் நம்பகமற்றவர் என்று சொல்ல மாட்டார்கள். ஏன்? ஒருவருடைய குறை விளங்கும் வரை அவர் எப்படி இருப்பார்? பள்ளியில் வாராரு, முன்சபையில் தொழுகிறாரு, தாடி வச்சிருக்காரு, விளங்குதா என்னோட அவரை நம்பிடுவோம். இப்போ நாம் என்ன செய்வோம்? நம்பி அவரோட கொடுக்கல் வாங்கல் செஞ்சது பிறகு நாம் என்ன செய்கிறோம்? பா ஹரவா போவான், இவன் தாடிக்கும் பெருமதியும் இல்லை, என்னத்துக்கு தொழுகிறான்னு தெரியும் என்று சொல்லலாமா இல்லையா? அப்படி அப்ப உறுதியானவர் என்று சிலர் சொல்ல, பலர் பலவீனமானவர்கள் என்று சொல்ல போது ஹதீஸ் கலை விதியின்படி எதற்கு முன்னுரிமை விடுபடும்? அல் ஜரஹு முகத்தமுன் அல தஅதீல், அவரின் மீது கூறப்பட்ட குறைக்கே முன்னுரிமை கொடுக்கப்படும். அதனால இவர் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி நம்பகமானது அல்ல. அதிலும் குறிப்பாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் எத்தனை வசனங்களில் சொல்லிவிட்டான், நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எவர்களை எல்லாம் அழைக்கிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு விடையளிக்க மாட்டார்கள், அவர்களும் உங்களை போன்ற அடியார்களே. இதை பற்றி இந்த இடத்துல நிறைய தரம் என்ன செஞ்சாச்சு, வசன நம்பர்களை சொல்லி சொல்லி பயணம் பண்ணியாச்சு. எனவே அல் குர்ஆனுக்கும் முற்றிலும் மாற்றமான ஒரு செய்தியாக இந்த பலகீனமானவர், அதிலும் குறிப்பாக இமாம் அகமதுடைய விமர்சனம் ரொம்ப காரமாக இருக்கு. எனவே இந்த மாதிரியாக பலகீனப்படுத்தப்பட்ட ஒரு அறிவிப்பாளர் வாயிலாகத்தான் எந்த செய்தி வருகிறது? இபாத் அஈனூனி இபாதல்லா, எனக்கு உதவி செய்யுங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களே என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஹதீஸ்.